குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
எத்தனை ஏக்கரா காடு வச்சுருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க? சேலம் வட்டாட்சியருக்கு ஒரு என்ஓசி கேட்டு வைக்கணும், அவங்களுக்கு ஒன்று வைக்கணும். அப்புறம் என்ஓசி நம்ம இதில் கொடுத்துடணும், அவ்வளோதான் அவ்வளோதான். ரெண்டு இது கொடுக்கணும். என்ஓசிக்கு வந்து இவங்க அமௌண்ட்டு கேட்பாங்க, தாசில்தார் அம்மா அமௌண்ட் வாங்க போகிறாங்க சார், எங்கள் ஆஃபீஸுக்கு கொஞ்சம் பார்த்துடணும்.
ம்.
அதே சமயத்தில் ஃப்ரெண்டு பேசினாங்கல்ல இப்போ, அவங்களுக்கு போய் என்ஓசிலாம் முடிக்கிறதுக்கு அவங்க பார்க்கணும்.
ம்.
ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணுறாங்க, ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணுறாங்க.
சேலம் ஆத்தூர் தாலுகா அலுவலகத்தில் வருவாய் ஆய்வாளராக இருப்பவர் கனிமொழி. தடையில்லா சான்று பெறுவதற்காக இவரை அணுகியவரிடம் யார் யாருக்கு லஞ்சம் தர வேண்டும் என்று ஆர்ஐ சொல்லும் வீடியோ வெளியாகியிருக்கிறது. ரகசியமாக எடுக்கப்பட்ட இந்த வீடியோவில் என்ஓசி தர வேண்டுமானால் தாசில்தாருக்கு ஒரு தொகை தர வேண்டும், அப்படியே இந்த ஆபீசையும் கவனிக்கணும், மற்றவர்களுக்கும் தர வேண்டும் என ஆர்ஐ கனிமொழி சர்வசாதாரணமாக லஞ்ச பட்டியல் போடுகிறார்.
சேலம் வட்டாட்சியருக்கு ஒரு என்ஓசி கேட்டு வைக்கணும், அவங்களுக்கு ஒன்று வைக்கணும். அப்புறம் என்ஓசி நம்ம இதில் கொடுத்துடணும், அவ்வளோதான் அவ்வளோதான். ரெண்டு இது கொடுக்கணும். கொடுத்துட்டு சர்வீஸ் வெரிஃபிகேஷன் போட்டு இது நான் உங்களுக்கு ஏஜுக்கு இந்த ப்ரொபோசல் ரெடி பண்ணிட்டு கொடுத்துருக்காரு, டெஹ்ரா சார் தான் கொடுத்துருக்காரு. அதை ஏஜுக்கு அனுப்பி விடணும். ப்ளஸ் வந்து என்ஓசி கிட்ட அனுப்பி விடணும். உங்களுக்கு இத்தனை வேலை இருக்குது. என்ஓசிக்கு வந்து இவங்க அமௌண்ட்டு கேட்பாங்க, தாசில்தார் அம்மா அமௌண்ட் வாங்க போகிறாங்க சார், எங்கள் ஆஃபீஸுக்கு கொஞ்சம் பார்த்துடணும்.
ம்.
அதே சமயத்தில் ஃப்ரெண்டு பேசினாங்கல்ல இப்போ, அவங்களுக்கு போய் என்ஓசிலாம் முடிக்கிறதுக்கு அவங்க பார்த்துடணும்.
ம்.
எத்தனை ஏக்கரா காடு வச்சுருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க? என்ஓசிக்குப்பா. அதுக்கப்புறம் பில்லு, ஒவ்வொரு பில்லுக்கும் அமௌண்ட்டு கேட்பாங்க. இதுக்கும் அந்த ட்ரெஸ்ஸர்லையும் கேட்பாங்க, எல்லா இடத்துலையும் கேட்பாங்க.
ம்.
எதுவும் நீங்கள் பார்த்துக்கணும். உங்களுக்கு ஒரு க்ளீனிங் ஒரு ஐம்பது ரூபா செலவு பண்ணுறாங்க, ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணுறாங்க, ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவு பண்ணுறாங்க.
ம். ம்.
இந்த வீடியோ பற்றி ஆர்ஐ கனிமொழியிடம் கேட்டபோது அது எடிட் செய்து பரப்பப்பட்ட வீடியோ என கூறினார். நான் யாரிடமும் லஞ்சம் கேட்கவில்லை, வீடியோவை வெளியிட்டவர் மீது தாசில்தாரிடம் புகார் அளித்துள்ளேன் என்றார். ஆத்தூர் தாசில்தார் ஜெயலட்சுமியிடம் கேட்டபோது வீடியோவின் உண்மைத்தன்மை பற்றி விசாரிக்கிறோம் என்றார்.